ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் திருவோண நட்சத்திரம், அதாவது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்திற்கு என்ன சிறப்பு என்று பார்ப்போம். அதாவது திருவோண நட்சத்திரம் ஒவ்வொரு மாதம் வரும். மொத்தம் 27 நட்சத்திரம், அதில் ஒன்று திருவோணம். இந்த திருவோண நட்சத்திரம் ஒவ்வொரு மாதம் வரும். ஆனால் புரட்டாசி மாதம் வரக்கூடிய திருவோணத்திற்கு மிகவும் சிறப்பு உண்டு. அந்த சிறப்பு என்ன என்று பார்ப்போம். அதாவது நிறைய பேர் திருப்பதி போவாங்க. ஒரு மாதம் ஒரு தடவை போகிறவங்க இருக்காங்க, வருஷம் ஒரு தடவை தவறாமல் போகிறவங்க இருக்காங்க, 2 மாதம் 3 மாதம் அப்படி ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் போயிட்டு வரவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த நாட்டில். அப்படி இருக்கும்போது அவங்க பொதுவாக பண்ணுறது என்ன, அதாவது தரிசனம் எத்தனை மணிக்கு கிடைச்சிருக்கு அந்த டைம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் மலைக்கு போயிட்டு அந்த பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவோம். அவ்வளோதான். ஒரு செகண்டு அவ்வளோதான், 2 செகண்டு தரிசனம் பண்ண முடியும், தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவோம். பொதுவாக ஒரு கோயிலுக்கு போகும்போது அந்த தல வரலாறு என்ன, அந்த கோயில் பற்றி சில விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டு நாம் அந்த பெருமாளை எந்த சுவாமியும் சரி நாம் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம்னா நமக்கு நல்ல அந்த தலத்தை பற்றி அந்த தெய்வத்தை பற்றி நமக்கு நன்றாக தெரிய வரும். அதையெல்லாம் பெரும்பாலானோர் செய்வதில்லை. ஏதோ செல்கிறார்கள், பெருமாளை தரிசித்து வந்து நேர சுற்று பிரகாரம் ஒரு சுற்று சுற்றி விட்டு வந்துடுவார்கள். அவ்வளோதான் பொதுவாக செய்யக்கூடியது. சரி, இந்த புரட்டாசி திருவோண நட்சத்திரத்துக்கு என்ன சிறப்பு என்றால், ஒவ்வொரு மாதம் ஒரு சிறப்பு. இதுக்கு என்ன சிறப்பு? அதாவது இந்த புரட்டாசி திருவோணம் என்பது அந்த திருப்பதி வேங்கடமுடையான் வெங்கடேச பெருமாளுடைய அவதார நட்சத்திரம். அன்னைக்கு தான் அவர் தோன்றினார். இந்த புரட்டாசி திருவோணத்தன்று தான் அவருடைய அவதாரம் நிகழ்ந்தது. அந்த அளவுக்கு மிகவும் சிறப்பான ஒரு நாள் இந்த புரட்டாசி திருவோண நாள். மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அந்த பெருமாளை, அந்த கோவிந்தனை வணங்குவதற்கு ஒரு நல்ல நாள் என்ன இந்த புரட்டாசி திருவோணம். நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அந்த தினத்துக்கு ஏராளமான சிறப்புகள் உண்டு. அன்று விஜயதசமி வரும், எல்லாமே சேர்ந்து வரும். அதன் பிறகு ஏகாதசி சேர்ந்து வரும். அதாவது ஏகாதசி ஒரு நாள் முன்ன பின்ன அன்னைக்கு அந்த தினத்தில் ஏகாதசி திதி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு. விஜயதசமி அம்பாள் 9 நாள் தவம் இருந்து விஜயதசமி அன்று அந்த அரக்கனுடன் போர் செய்து அந்த வெற்றி நாளை கொண்டாடியதுதான் விஜயதசமி. மிகவும் சிறப்பான நாள். இந்த புரட்டாசி திருவோணத்தில் அந்த பெருமாள் அவதாரம் செய்தார். எனவேதான் அவர் இந்த உலகத்திலேயே அவர் மிகுந்த செல்வந்தராக இருக்கிறார். நம்பர் 1 பணக்காரன் கடவுள் யார் என்றால் நம்ம சீனிவாச பெருமாள் தான், வேங்கடமுடையான். அவர் தான் நம்பர் 1 பணக்கார கடவுள். அதுக்கு ஆழ்வார் பாசுரமே இருக்கு. பேணி சீருடை பிள்ளை பிறந்தனில் காணத்தாம் புகுவார் புக்கு போதுவார் ஆனப்பான் இவர் நேரிலே காண் திருவோணத்தான் உலகாளும் என்பார்களே. இந்த திருவோணத்து நாளில் அவர் அவதாரம் செய்தபடியால் உலகத்தில் நம்பர் 1 பணக்கார கடவுளாக விளங்குகிறார். அந்த அளவுக்கு சிறப்பு இந்த திருமலை திருப்பதி அந்த பெருமாளுக்கு உண்டு. திருவோண நட்சத்திரம் என்பது மிகவும் சிறப்பான ஒரு நட்சத்திரம், மகர ராசிக்கு உரியது. அதன் பிறகு பார்த்தோமானால் பொதுவாக வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் சுவாமி வேதாந்த தேசிகன் அவர் கூட அன்றைய தினம்தான் அவதாரம் செய்தார். புரட்டாசி திருவோணம் தான் திருமலையின் அந்த மணியின் அம்சமாக அவதாரம் செய்தார். எனவே தான் திருமலை மால் திருமணியாய் சிறக்க வந்தோன் வாழி என்று ஒரு வாழி திருநாமம் கூட உண்டு. வைஷ்ணவத்திற்கு ஏராளமான தொண்டுகள் புரிந்தவர். இவ்வளவு சிறப்பான நாட்கள்லாம் அந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய திருவோணத்திற்கு உண்டு. எனவே அது மட்டுமல்ல, அன்னைக்கு அவருடைய அவதார தினம் பார்த்தோமானால் அன்னைக்கு தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். சுவாமி தீர்த்தவாரி உற்சவம் அந்த திருக்குளத்தில் நடைபெறும். சுவாமி புஷ்கரணியில் ஒவ்வொரு வருஷம் அதாவது பெருமாள் அவதார தினத்தன்னைக்கு அந்த அவதார தினத்தை ஒட்டித்தான் இந்த பிரம்மோற்சவம் ஒவ்வொரு வருடம் நடைபெறுகிறது. இதெல்லாம் மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சிகள், நாம் கவனிக்க வேண்டிய நிகழ்ச்சிகள். அன்றைய தினம் நான் அந்த பெருமாளை வணங்கி வழிபட்டோமானால் நமக்கு வாழ்க்கையில் ஏராளமான நன்மைகள் நடைபெறும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு தினம். என்னென்ன வருகிறது அன்றைய தினம் பார்த்தோமானால் பெருமாள் அவதார தினம், சுவாமி தேசிகன் அவதார தினம், விஜயதசமி, ஏகாதசி சேர்ந்து வரக்கூடிய ஒரு புண்ணிய தினம், மிகவும் சிறப்பான ஒரு நாள். என்னைக்கு வருகிறது என்றால் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று பெருமாள் அவதார தினம். அதாவது காந்தி ஜெயந்தி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிடலாம். அதை பற்றி அன்னைக்கு தான் அந்த பெருமாள் அவதார தினம். நீங்கள் எளிதாக மனதில் வைத்துக் கொள்வதற்காக, அதுக்காக ஒவ்வொரு வருடமும் காந்தி ஜெயந்தி அன்றைக்கு வரும் என்பது கிடையாது. இதில் ஒரு சின்ன ஒரு கீவேர்டு மாதிரி சொன்ன உங்களுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. அன்றைய தினம் அந்த பெருமாளை நாம் நினைத்து வீட்டில் பூஜை செய்ய வேண்டும். அன்றைய தினம் சென்று அந்த பெருமாளை தரிசிப்பவர்கள் மிகுந்த புண்ணியம் செய்தவர்கள். அடியேனுக்கு தெரிந்தவரை சொல்கிறேன். அந்த 2ஆம் தேதி அந்த வியாழக்கிழமை என்று அந்த பெருமாளை தரிசிப்பவர்கள் மிகவும் பாக்கியவான்கள். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு தினம் இந்த புரட்டாசி திருவோணம். கோவிந்தனை வணங்குவதற்கு அதை விட ஒரு நிகரான நாள் எதுவுமே கிடையாது. இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி பவந்து.